திருவள்ளூர் அருகே பத்தாம் வகுப்பு மாணவி கொலை சம்பவத்தில் மாணவியின் முறைப்பையனை போலீசார் கைது செய்தனர். தலைமறைவான மேலும் நான்கு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். பள்ளிப்பட்டு அடுத்த கொத்த வெங்கடாபுரம் பகுதியைச் சேர்ந்த சிறுமி சரிதா பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன் மாயமான நிலையில் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் எலும்பு கூடாக மீட்கப்பட்டார். விசாரணையில் சிறுமியை அவரது முறைப்பையன் நண்பர்களுடன் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொன்ற அதிர்ச்சி தகவல் வெளியானது. சரிதாவை முறைப்பையன் சங்கரையா காதலித்து வந்ததாகவும், ஆனால் சரிதா காதலை ஏற்காததால் அவர் மீது ஆத்திரத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பள்ளிக்கு சென்ற சரிதாவை கடத்திய சங்கரையா நான்கு பேருடன் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த சம்பவத்தில் தலைமறைவாகியுள்ள சங்கரையா நண்பர்கள் நான்கு பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.